Praise the Lord. இன்றைய மன்னா. இந்த மாதம் வந்து செவன்த் மந்த், அதாவது மந்த் ஆஃப் செவன்த் அப்படின்னா செவன்றது ஒரு பரிபூரண மாதம். அதாவது ஏழுன்றது பைபிளில் நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காரு கர்த்தர். ஏழுன்ற வார்த்தைகளில் ஐந்து அப்போ ரெண்டு மீன் கொண்டு ஒரு பையன் கொண்டு வருவான். அதை வாங்கி அதை ஆசீர்வதித்து அதை பெருக செய்து அதை வந்து மீதி எடுக்க வைப்பார். அதே மாதிரி ஏழுன்றது ஒரு பரிபூரணம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு அதிகாரத்திலேயே கர்த்தர் வந்து ஆறு நாட்கள் வந்து உலகத்தை எல்லாத்தையும் படைத்து ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார் அப்படின்னு வரும். அப்ப ஏழுன்றது ஒரு பரிபூரணத்தை குறிக்கிறது. அன்னைக்கு இந்த ஏழாவது மாதத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன காரியம் தடைப்பட்டு இருக்குதோ தடைகளை உடைத்து அவர் முன்பாக செல்வார். நம்ம வந்து வாசிக்கிறதுல சிலுவையில கர்த்தர் வந்து பேசின வார்த்தைகள் வந்து ஏழு. ஏழாவது வார்த்தை பேசுறப்ப முடிந்தது அப்படின்னாரு. அப்ப எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில வந்து இந்த செவன்த் மந்த்ல என்னென்ன ஓப்பன் ஆகாத இருக்கிற எல்லா டோர்ஸையும் இயேசுவின் நாமத்தினால இந்த நேரத்துல ஓப்பன் பண்றேன். அப்பா உமக்கு அப்பா முன்பாக போங்க, கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாக்குங்க. கர்த்தர் இந்த ஏழாவது மாதத்துல ஒரு அற்புதத்தை உங்களுக்கு கண்டிப்பா செய்வாருங்க. ஏழுன்றது ஏதோ ஒரு விதத்துல, அதாவது உங்க ஜாப்லயோ இல்லாட்டி உங்க ப்ராப்பர்ட்டிஸ்லயோ இல்லாட்டி குடும்ப விஷயத்திலயோ பிள்ளைகள் விஷயத்திலயோ இல்ல குழந்தை விஷயத்திலயோ இல்ல குடியில இருக்கிறான் என் பையன் அப்படின்ற அந்த ப்ராப்ளம்லயா, என்ன ப்ராப்ளம்ல நீங்க வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ, நான் ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கேன், என் ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, எல்லா இடத்துலயும் அடைக்கப்பட்ட டோர், அதாவது எந்த பக்கட்டும் என்னால திரும்ப முடியல, எல்லா பக்கட்டும் எனக்கு ஒரு அடைக்கப்பட்ட டோர்ல இருக்கேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தேவ பிள்ளைய உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, இந்த மாசம் அற்புதத்தின் மாசம். எந்த டோர் உனக்கு அடைக்கப்பட்டிருக்குதோ திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதை ஒருவரும் பூட்ட முடியாது. கர்த்தர் திறந்தா அதை ஒருவரும் பூட்ட முடியாதுங்க. கர்த்தர் இந்த தடவை உங்களுக்கு புதிய டோரை ஓபன் பண்றாரு, புதிய வாசலை திறக்கிறாரு இயேசுவின் நாமத்தினால. எந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டு இருக்கீங்களோ தெய்வ பிள்ளையே, கர்த்தரோட வார்த்தை ஒன்று வெறுமையா திரும்பாது. அவர் கொடுக்கிற வார்த்தை ஒரு அற்புதத்தின் வார்த்தை. அப்ப அற்புதத்தின் தேவன் அவர். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனாலே எல்லாமே கூடும். என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், சேனைக்குள் பாய்வேன். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு வழி திறக்குது. உங்க எந்த பக்கத்து போறது, லெஃப்ட் போறதா ரைட் போறதா, அதாவது வலது பக்கம் போறதா இடது பக்கம் போறதா அப்படின்னு வழி தெரியாதப்பல உன் காதுகளில எந்த பக்கத்து போகணும் அப்படின்னு உன் செவிகள்ல கேட்கும் வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அந்த கர்த்தர் வந்து வல்லமையுள்ளவரு. அவர் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுவாரு. வல்லமையின் ஆவியானவர் என்னுக்குள் வந்து விட்டதால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டிடுவேன். வல்லமையின் ஆவியானவர் எனக்குள் வந்து விட்டதால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டிடுவேன். சோஸ்திரம் ஆண்டவரே. அப்பா, என்ன சத்ரு திட்டம் போட்டு வச்சிருக்கானோ எல்லா திட்டங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நேரத்துல கேன்சல் பண்ணி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ எல்லா தேவைகளையும் சந்திங்க இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, கர்த்தர் வந்து இந்த செவன்த் மந்த்ல ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. அப்பா, ஏழு தடவை நாகமான் போறப்ப அப்பா முதல் தடவை முங்குவான், ரெண்டாவது தடவை முங்குவான். அப்ப வந்து இந்த யோ நான் யோர்தான் நதியில நீ முங்கி ஏந்திரிச்சு வான்னு சொல்றப்ப, எங்க வீட்டுல தண்ணி இல்லையா, நான் போய் எதுக்கு முங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முனவாம அப்பா அவன் ஒரு வேலைக்காரன் பேச்சு கேட்டு அப்பா முதல் தடவை முங்குவான். ஒரு சாதாரண விஷயம் தானே, அதை செய்யலாம்ல, ஒரு தண்ணியில தானே முங்க சொல்றாங்க, வேற ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்துறாங்களா, நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசுவாசத்தோட அவன் சொல்ற வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு தடவையும் அவன் மூ கீழே மூழ்கி ஏந்திரிக்கிறப்ப, ஒவ்வொரு தடவையும் மூழ்கிறப்ப அவன் சாதாரணமா தான் இருப்பான் அந்த நாகமான். ஆனா அந்த ஃபிஃப்த் டைம் முங்குவான், அடுத்த சிக்ஸ்த் டைம் முங்குவான். ஆனா செவன்த் டைம் முங்குறப்ப அவனுக்கு ஒரு பரிபூரண விடுதலை கிடைக்கும். அது அவனுக்கு அந்த பரிபூரண விடுதலை என்ன, அந்த நாகமானோட அந்த உடல் வந்து அப்படியே ஒரு குழந்தையின் உடல் மாதிரி ஆயிரும் அவ அப்படின்ற மாதிரி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு செவன்றது வந்து ஒரு பரிபூரணம், ஒரு விடுதலையின் மாசம். விடுதலை இல்லாம இருக்கிறியா தெய்வ பிள்ளைய, உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு. அந்த நாகமான் எப்படி ஒரு குஷ்டங்க, யா எல்லாத்தையும் உலகத்தால தீண்டப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலைமை. குஷ்டரோகியை நம்ம போய் தொடுவோமா சொல்லுங்க? யாராவது குஷ்டரோகியை போய் தொடுவோமா? யாரு கிட்டக்கே போட மாட்டோம். காசு போடணும்னா கூட தூரத்துல இருந்து மேல தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இருப்போம். ஆனா கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு, அந்த இடத்துல போய் மூழ்கி ஏந்திரிச்சோன்னே செவன்த் செவன் டைம் அவன் மூழ்கி இப்படி ஏந்திரிக்கிறப்ப அவன் மேனியெல்லாம் ஃபுல்லா அப்படியே அழகான மேனியா, ஒரு குழந்தை மேனி மாதிரி அவனுக்கு ஆயிருமா. அப்ப எவ்வளவு ஒரு அற்புதத்தை செஞ்சிருக்காரு. ஒரு குஷ்டரோகியே சுகப்படுத்தி இருக்காருங்க. நம்ம வாழ்க்கையில உள்ள பிரச்சனையை சரி பண்ண மாட்டாரா? கண்டிப்பா சரி பண்ண வல்லமையுள்ளவர் அவரு. தேவ வார்த்தையை வந்து பிடிச்சு கொள்ளுங்க, அது அற்புதத்தை உங்களுக்கு கொண்டு வந்து வாழ்க்கையில விடும். இந்த செவன்த் மந்த்ல எல்லாத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. வழிகளை ஓபன் பண்ற இயேசுவின் நாமத்தினால எந்த வழி தடைப்பட்டு இருக்குதோ எல்லா தடைகளை உடைத்து இயேசுவின் நாமத்தினால எல்லாத்தையும் ஓபன் பண்றேப்பா. அப்பா, எல்லாருக்கும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. எந்த காரியத்தை குறித்து கலங்கி தவித்து கொண்டிருக்கிறியோ தெய்வ பிள்ளைய, உம்மை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, அற்புதத்தின் மாதம், நான் அற்புதர் அற்புதர் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா உங்களுக்கு அற்புதத்தை செய்வதார் செய்வார். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.